அன்னத்துக்கு இப்போ ஒன்றுமே புரியல. ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சின்னத்தா இருந்துட்டு இந்த ஒரு வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மீட்டு கொண்டு கொண்டு வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சாங்க. ஏன்னா அவர் வந்து ப்ராமிஸ் பண்ணிட்டு போனார். அது மட்டும் இல்லாமல் வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்துடுவேன், நீ கவலைப்படாத அண்ணன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனார். ஆனால் வரும்போது இப்படி கையை வெறுங்கையை வீசிட்டு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் இங்கே நடந்துட்டுருக்கு அப்படின்றது எல்லாமே நமக்கு நல்லாவே தெரியும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க, எல்லாமே ஓகே தான். ஆனால் அவங்க ஸ்ட்ரிக்டாக எடுக்கிறதுக்கு மூல காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னத்தையும் அதே மாதிரி கார்த்திகையும் பழி வாங்கணும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணன் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வத்தோடு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக வண்டியோடு வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வெறுங்கையை வீசிட்டு வந்த பார்த்தோன்னே சின்னத்தான் வண்டி எங்கே, வண்டி எடுத்துகிட்டு வந்தீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியாக கேட்குறாங்க. ஆனால் எந்த கேள்விக்குமே நம்ம கார்த்திகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பதிலே கிடையாது. ஏன்னா எப்படி சொல்கிறது, அது மட்டும் இல்லாமல் வேறு வழி இல்லாமல் சொல்லி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி ஜப்தி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகை சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க.